வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கக்கூடிய உ முத்துராமலிங்க தேவர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் அப்படின்னு சொன்னவர் தான் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் ஐயா. சுவாமி விவேகானந்தர் அவர்களை தன்னுடைய ஆன்மீக குருவாகவும், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களை தன்னுடைய அரசியல் குருவாகவும் ஏற்றுக்கிட்டு அதன்படி செயல்பட்டவர் தான் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் ஐயா. உங்களுடைய ரத்தத்தை எனக்கு கொடுங்க, உங்களுக்கு நான் சுதந்திரத்தை வாங்கி தரேன் அப்படின்னு சொன்ன நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்காக தென் மாவட்டங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ராணுவத்துக்கு அனுப்புனவர் இந்த முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அதே மாதிரி அரசியல் அப்படின்னாலே இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னன்னா காமராஜர் அளவுக்கு யாருமே வந்து இங்க ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்ததில்லை அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட காமராஜர் உருவானதும் இந்த பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்களால தான். முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து ஏதாவது ஒன்று சொல்றாங்க அப்படின்னா அதை செய்யறதுக்கு ஒரு பெரிய படையே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவர் பேசக்கூடாது அப்படின்றதுக்காக அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டிருந்துச்சு. அந்த சமயத்திலையும் என்னுடைய ஆதரவு வந்து இவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவர் லெட்டர் எழுதி கொடுத்தாரு அப்படின்னா யாரு அவருடைய ஆதரவு பெற்றிருக்காங்களோ அவங்க தான் வந்து அந்த தேர்தலில் ஜெயிப்பாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில அன்பும் செல்வாக்கும் கொண்டவரா இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இருந்திருக்காரு. பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தொடர்ந்து 3 முறை மக்களவைக்கு தேர்வாகிறாரு. இந்திய அரசியல்லையே பெரிய கட்சிகளோட ஆதரவு இல்லாம தொடர்ந்து 3 வாட்டி மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டது முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மட்டும்தான். அந்த வரலாறை இன்ன வரைக்கும் யாராலையும் மாற்ற முடியல. பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சுபாஷ் சந்திர போஸை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அப்ப சுபாஷ் சந்திர போஸ் அவங்க தாயார்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உன்னுடைய இளைய மகன் வந்திருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி அவங்க தாயார்கிட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பிறந்த மற்றும் இறந்த அக்டோபர் 30ஆம் தேதி அன்னைக்கு அவருக்கான ஜெயந்தி விழா கொண்டாடப்படுது. குரு பூஜை விழாவும் கோலாகலமாக கொண்டாடப்படுது. அக்டோபர் 28ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 30ஆம் தேதி வரைக்குமான அந்த 3 நாளும் இந்த பசும்பொன்னில் அவ்வளோ கூட்டம் இருக்கும், அவ்வளோ விசேஷங்களாக இருக்கும் இந்த இடமெல்லாம். மாலை போடுறது, பால் குடம் எடுக்கிறது, முளைப்பாரி தூக்குறது, இப்படி இந்த 3 நாளுமே வந்து அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அவ்வளோ கூட்டம் இருக்கும், நிற்க கூட முடியாத அளவுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும் இந்த பசும்பொன்னில். 2014 முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து 13 கிலோ தங்க கவசத்தை இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு வழங்கியிருக்கிறாங்க. அக்டோபர் 28லேருந்து 30 வரைக்குமான அந்த 3 நாட்களுமே தங்க கவசத்தோட தேவர் திருமகனார் காட்சி தராரு. இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கோவிலுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா அவர் பிறந்த வீடும் இருக்கு. அந்த வீட்டையும் நம்ம அடுத்த வர வீடியோல போய் பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு தெரியாத இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் அடுத்த வர வீடியோல நான் சொல்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.